Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இந்த குறிப்புகளை வச்சு விடைகளை நீங்கள் எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் தான் இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் ரொம்ப எளிமையாக இருக்கும். குறிப்புகள் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் கொடுக்கப்படும். அது என்னென்ன வகைகள்லைன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அதுபோக ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு புதிர்களும் சார்ந்த மேலும் சில கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இவை அனைத்தையும் வச்சு நீங்கள் ஒவ்வொரு புதிர்களுக்குமான விடையை, அதாவது பதிலை ரொம்ப எளிமையாகவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் ஷேரும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். எந்த வகைகள்லையும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின நிறை குறைகளையும் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். முதல் எழுத்து, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த முதல் எழுத்தை ஒரு பொதுவான குறிப்பாகவே நான் இங்கே உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல் எழுத்து வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. தமிழ் எழுத்துக்களில் வா வரிசையில் வரக்கூடிய வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்தாக அமையப்போகிறது நண்பர்களே. முதல் புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள்.
இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, நாணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நாணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த நாணம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. நாணம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து வந்து வே, மொத்தம் 4 எழுத்துக்கள். அடுத்த புதிரம் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது இப்போ ஆற்றுல எல்லாம் தண்ணி போகுது இல்லையா, மழை பெய்தாலும் தண்ணிலாம் போகும். அந்த ஆற்று வெள்ளம், ஆற்று நீர் வந்து வெள்ளம், அதாவது ஆற்று நீர் வந்து கரை புரண்டு பெரிய நீரோட்டமா இருந்தது அப்படின்னா அதை இந்த 4 எழுத்துக்களை கொண்ட சொல்ல சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம மழை வந்து பெரும் மழையா பெஞ்சிச்சுன்னா இது உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து நண்பர்களே. அடுத்த புதிரம் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இனிப்பு சுவை உடைய ஒரு பொருள், இனிப்பு சுவை உடையது, இது இனிப்பு சுவை உடையது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த மேலும் குறிப்புகள், யார் மேலையும் இதை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. யாரிடமும் இது இருக்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க நண்பர்களே. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து இதற்கு முன்பாக பார்த்த அதே முதல் எழுத்து தான் வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. சுடுநீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சுடுதண்ணீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சுடுதண்ணீர் சுடுநீர் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே. அடுத்த புதிரம் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே தான். மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 4 தான். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், வீடுகள்லாம் இருக்கு இல்லையா? வீடுகளில் வந்து சுவர்கள்லாம் இருக்கும். சுவர்களில் ஏற்படக்கூடிய விரிசல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த விரிசல் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். விரிசல் அதாவது சுவர்கள்லாம் அப்படி ஆங்கிலத்தில் வந்து கிராக் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த விரிசல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த விரிசல் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து வந்து வே, மொத்தம் 4 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம இதற்கு முன்பாக பார்த்த அதே எழுத்தான வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் நண்பர்களே. பாராட்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பாராட்டு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். பரிசு, பாராட்டி பரிசு கொடுக்கிறத இந்த சொல்ல சொல்லுவாங்க. பரிசு, பரிசு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். பாராட்டு அப்படிங்கிற சொல்லுக்கும் இணையான சொல்லுன்னு கூட சொல்லலாம். பரிசு, நம்ம பரிசு வாங்கணும், பரிசு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை இந்த சொல்ல கூட சொல்லலாம். பரிசு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அதற்கு அது சார்ந்த குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். அயல்நாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த அயல்நாடு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வே. அவ்வளவுதான் நண்பர்களே இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். மேலும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில், ரொம்ப எளிமையான மற்றும் அருமையான புதிர்கள் வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேர் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான் நண்பர்களே இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். மேலும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.